Nineteen seventy two October thirteenth ஒரு பனிமலை. அந்த பனிமலை உச்சியில் நாண்டோ பெரடோ என்றவர் உழுந்து கிடக்கிறாரு. கண்முழிச்சு பார்க்குறாரு, ஒரே குளிர். அக்கம் பக்கம் பார்த்தா டெட் பாடிஸ் எல்லாம் இருக்குது, இறந்த பிணங்கள். நிறைய பேர் அடிபட்டு போய் சத்தம் போட்டுட்ருக்காங்க, வலி தாங்க முடியாமல். அப்போ தான் அவருக்கு ஞாபகம் வருது, கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு மணி நேரம் அவர் அந்த நிலையில் மயக்க நிலையில் இருந்தாருன்னு தெரிய வருது. அப்படி கொஞ்சம் யோசனை பண்ணுறாரு. அவருக்கு ஞாபகம் வருது, அவரோடு சேர்ந்து அவங்க அம்மா, அவங்க தங்கச்சி, இன்னொரு நாற்பத்தஞ்சு பேர்களோட உராகுவே என்ற ஒரு நாட்டில் ரக்பி மேட்ச் பார்க்கறதுக்காக ஒரு விமானத்தில் போயிட்டு இருந்தது ஞாபகம் வருது. என்ன ஆச்சு அப்படின்னா, ஆக்சிடெண்ட் ஆகிடுது, அந்த விமானத்துக்கு கீழே விழுந்துடுது. எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு யாருக்குமே தெரியல. இவர் தான் கண்முழிச்சு பார்க்குறாரு, இந்த நிலைமை என்ன செய்யுதுன்னு தெரியல. அவங்க கையில் இருக்கக்கூடிய சாப்பாடை இருக்கிறது பிஸ்கெட்டு இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க, பீனட் பட்டர் இதெல்லாம். அதுக்கப்புறம் என்ன செய்யுதுன்னு தெரியல. அவங்கள்ட்ட யார்கிட்டையோ ஒருத்தர்ட்ட ஒரு ரேடியோ இருக்குது. அந்த ரேடியோவில் வர நியூஸை கேட்டு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க, சிலி நாட்டிலேருந்து பரப்பிட்ட இந்த விமானம் எங்கேயோ ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, அந்த விமானத்தை ட்ரேஸ் பண்ணவே முடியல. ஏதோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு அந்த விமானத்தை ட்ரேஸ் பண்ண முடியாது அப்படின்னு கைவிட்டாங்க அப்படின்னு நியூஸ் மாத்திரம் தெரியுது. இவருக்கு தாங்க இருக்கிற இடத்த மற்றவங்களுக்கு சொல்கிறதுக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இதுதான் நிலைமை. கொஞ்சம் கொஞ்சமாக கையில் இருக்க சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. இவங்கள்ட்ட இருக்க பிஸ்கெட்டு, பீனட் பட்டர் எல்லாம் சாப்பிட்றாங்க. வேறு வழியே கிடையாது, பசியால் சாகணும். அந்த விபத்தில் பழைச்ச இருபத்தொம்பது பேர் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, உயிரோடு இருக்கணும்னா ஏற்கனவே இறந்துட்டாங்கல்ல, அவங்க உடலை சாப்பிட்டு தான் உயிரோடு இருக்க முடியும் அப்படின்னு முடிவு பண்ணி முதல்ல அந்த விமானத்தினுடைய பைலட் உடம்பை சாப்பிட்றாங்க. அப்படி போகும்போது இந்த பெரடோ யோசனை பண்ணுறாரு. பார்த்தா அவங்க அம்மா ஜீனியா, அவங்க சிஸ்டர் சூசி, இவங்க இறந்து கிடக்குறாங்க. இறந்தவங்க உடலை சாப்பிடணும் அப்படின்னு முடிவு பண்ணதுனால இதையும் சாப்பிட்டு தான் ஆகணும். அம்மாவுடைய உடம்பையும் தங்கச்சியோட உடம்பையும் சாப்பிட்றதுக்கு மனசு கேட்கல. சரி, இங்கேருந்து எப்படியும் தப்பிச்சு போகலாம் அப்படின்னு மலை ஏற ட்ரை பண்ணுறார். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் அம்மா உடலையும் தங்கச்சி உடலையும் சாப்பிட்றத பதில் இதுவே பரவாயில்ல அப்படின்னு கஷ்டப்பட்டு மலை உச்சி ஏறி அந்த பக்கம் இறங்குறாரு.
இறங்கி பார்த்தா கொஞ்சம் தூரத்தில் ஒரு ஆறு தெரியுது, மற்றவங்க வந்து போன சுவடுகள்லாம் தெரியுது, குதிரைகளுடைய காலடியெல்லாம் தெரியுது. சரி, இங்கே யாரோ வந்து போயிருக்காங்க அப்படின்னு புரியுது. அந்த ஆற்றுக்கு பக்கத்தில் யாரோ ஒருத்தர் குதிரையில் இருக்கார். இவர் எவ்வளவோ தன்னுடைய சைன் லாங்குவேஜில் பேசி பார்க்குறாரு, ஒன்றும் அவங்களுக்கு தெரிகிற மாதிரி தெரியல. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்க ஒரு கல்லில் இந்த மாதிரி நாங்கள் ஒரு நாற்பத்தஞ்சு பேர் பயணித்தோம், இந்த மலைக்கு அந்த பக்கம் பதினஞ்சாயிரம் அடி ஒசரத்தில் மீதி எல்லோரும் நாங்கள் பொழைச்சிருக்காங்க, ஒரு இருபத்தொம்பது பேர் இறந்துவாங்க போக அப்படின்னு எழுதி அந்த பக்கம் தூக்கி போடுறாரு. அந்த குதிரையில் இருக்க அதை பிடிச்சிக்கிறாரு, பிடிச்சி பார்த்து படிக்கிறாரு. படித்து பார்த்து குதிரை பரப்பிட்டு போயிடுது. என்னடா அது, அவரும் புறப்பட்டு போயிட்டாரே அப்படின்னு யோசனை பண்ணிகிட்ருக்காரு. அப்புறம் ஒரு நாள் கழித்து ஒரு ஹெலிகாப்டர் வருது, இவங்களை ரெஸ்கியூ பண்ணுது. இவங்க இந்த மலைக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய மீதி இருபத்தொம்பது பேரையும் காமிக்கிறாரு. அவங்க எல்லாரையும் எவாக்குவேட் பண்ணி அழைச்சிட்டு போயிடுறாங்க. இது என்னுடைய வானமே இல்லை என்ற ஒரு பத்திரிகையில் இந்த நிகழ்ச்சியை நான் கவர் ஸ்டோரியாக போட்டிருந்தேன். எதுக்காக இந்த கதையை நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு பிரச்சனைகள் வரும், தீர்க்க முடியாத பிரச்சனைகள்லாம் வரும். அந்த சமயத்தில் தான் நம்ம கொஞ்சம் தைரியமாக இருக்கணும். யோசனை பண்ணி பாருங்கள், இந்த நாண்டோ பெரேடோ அவருடைய ஃப்ரெண்டு ராபர்ட், இவங்க ரெண்டு பேருக்கும் மற்றவங்களுக்கு என்ன நடந்ததோ அதுதான் இவங்களுக்கு நடந்தது. ஆனால் இந்த ரெண்டு பேர் மாத்திரம் வித்தியாசமான ஒரு முடிவு எடுத்து மலை ஏறி போய் காப்பாற்றுறாங்களா இல்லையா? இவங்களுக்கு எங்கே இந்த தைரியம் வந்தது அப்படின்னா, எனக்கு ஒரு திருக்குறள் ஞாபகம் வருது. இடுக்கண் அழியாமை என்ற அதிகாரம் அறுபத்தி மூன்று, குறள் எண் அறுநூற்றி இருபத்தி ரெண்டு. வெள்ளத்து அந்நிய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தின் உள்ள கெடும். என்னுடைய பொருள், சேயோனுடைய பொருள், வெள்ளத்தைப் போல துன்பம் பெருகி வந்தபோது அறிவுடையவன் அதை போக்குவதற்கு உறுதியுடன் நினைத்து பார்க்க அப்பொழுதே அந்த துன்பம் இல்லாமல் போகும். வெள்ளத்தை போல துன்பம் வரும்பொழுது பாருங்க, பதினஞ்சாயிரம் அடி ஒசரத்தில் ஏர் கிராஷ் ஆயிருக்கு, பனிமலை, இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்ப முடியாது. சுத்தீரம் பார்க்கும்போது இறந்த உடல்களும் அடிபட்டவர்களும் இருக்காங்க. எவ்வளோ மோசமான எவ்வளோ ஒரு மோசமான கண்டிஷன், வெள்ளத்தை போல துன்பம். அப்போ இந்த ரெண்டு பேர் மாத்திரம் தப்பிச்சு வந்து மற்றவங்களை காப்பாற்றுறாங்களா இல்லையா, அதுதான் இந்த திருக்குறள் சொல்லுது. நான் எதுக்காக இதை நான் குறிப்பிட்டு பேசுகிறேன் அப்படின்னா, திருக்குறளை போன்ற ஒரு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் மேனுவலே கிடையாது. எல்லா இடத்துக்கும், எல்லா சந்தர்ப்பத்துக்கும், எந்த துன்பத்திற்கும், எந்த சுச்சுவேஷனுக்கும் ஒரு குறள் இருக்கிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா உங்களுக்கு தெரிஞ்ச பள்ளிக்கூடங்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்களுக்கெல்லாம் அனுப்புங்க. ஏனென்றால் திருக்குறள் என்பது ஒரு மார்க் வாங்கிறதுக்காக எழுதப்பட்ட ஒரு புத்தகம் என்ற மனநிலையிலிருந்து அது ஒரு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் மேனுவல். எந்த சுச்சுவேஷனுக்கும் எந்த இடத்திற்கும் எந்த பிரச்சனைக்கும் முடிவு அதில் இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியணும். அதற்காக தான் இந்த பதிவை நான் போடுறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.